Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்கலாமா? சங்கீதம் 25வது சங்கீதம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை கர்த்தர் போதிப்பாராம். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வழிகளை நமக்கு ஆண்டவர் போதித்து நம்மை நடத்துவார். இன்றைக்கு மனிதனுடைய வழிகளை நாம் பார்க்கும் பொழுது அது அருவருப்பானது, தாறுமாறான வழிகளாய் காணப்படுகிறது. முடிவு மரணம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா மனுஷனுக்கு இன்னைக்கு தோன்றுகிற வழிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவன் போற பாதைகள் எல்லாமே அது மரணத்தை நோக்கி, வேதனையை நோக்கி, வருத்தத்தை நோக்கி, வியாதியை நோக்கி தான் காணப்படுகிறது. ஒரு சின்ன சாப்பிட்ற விஷயத்தை கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாம் இன்னைக்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இன்னைக்கு வெளியே போய் சாப்பிட்றோம், பல காரியங்களை செய்கிறோம். நம்முடைய இஷ்டத்துல நடந்து கொண்டு இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு அது மரணத்திற்கு நேராக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு நம்முடைய நடவடிக்கைகள், நாம் நடந்து கொள்ளுகிற காரியங்கள், வாகனம் ஓட்டுகிறது, நம்முடைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, மரணத்தை வருவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வழியை கர்த்தர் நமக்கு தெரியப்படுத்துகிறாரா? இந்த வசனத்துல நான் வாசித்தோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவன் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை ஆண்டவர் போதிப்பாரா. அவருடைய வழி எதுன்றதை ஆண்டவர் நமக்கு காண்பிப்பார். அவருடைய வழியில நித்திய ஜீவன் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, உயர்வுகள் இருக்கிறது, சுகம் இருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நமக்கு வழி காட்டுகிற தெய்வம். நீங்க ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும் பொழுது, ஆண்டவரே நான் குறைவுள்ள மனுஷன் என்று சொல்லி யார் தன்னுடைய குறைகளை ஒப்புக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், ஆண்டவரே எனக்கு என்ன செய்யணும், எனக்கு வழி தெரியலை, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை அவர்களுக்கு காண்பித்து, இந்த வழியில போப்பா. இயேசு சொல்லுவார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், நான் உனக்கு பாதை காட்டுகிறேன் என்று சொல்லி உங்களுக்கு அற்புதமான பாதைகளை உங்களுக்கு காண்பித்து, நீங்கள் நஷ்டப்படாதபடி, வியாதி அடையாதபடி, கண்ணீரின் மத்தியில் நடக்காதபடிக்கு அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது சமாதானமும் ஆசீர்வாதமும் சுகமும் உங்களுடைய வாழ்க்கையில பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை, அவனுக்கு தேவையான வழியை, அவனுக்கு ஆசீர்வாதமான வழியை ஆண்டவர் நீர் காட்டுவீர் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்ப்பா. அந்த வார்த்தையை நம்புகிறேன், விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருந்து அவர்களை ஜீவ பாதையில் நடத்த வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.